Hi friends, welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயுத பூஜை பக்கத்தில் வந்துடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் தீபாவளியும் வந்துடுச்சு. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, தீபாவளி, ஆயுத பூஜை இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பிராண்டில் என்னென்ன கார்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, ப்ரைஸ் பாருங்கள். ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. அதை விட ஒரு சில பர்சன்டேஜ் கம்மி பண்ணி இப்போ வந்து போட்டிருக்காங்க. ஒரு சூப்பர் ப்ரைஸு, மிஸ் பண்ணிட வேண்டாம் இந்த ஆஃபரை. இந்த சேனலை முத முத பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க வண்டி பாருங்கள். இது ஹோண்டா சிட்டி, 2005 மாடல். ஸோ பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த வாரம் தான் வந்து உங்களுக்கு முடிஞ்சிச்சு. ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இந்த வண்டியை பொறுத்தளவில். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் பாருங்கள், 1,29,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நீங்கள் எஃப்சி காட்டுறதுக்கு எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல, அப்படியே காட்டலாம். பெட்ரோல் வண்டிங்க, 1,29,000 வருது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வாட்ஸ்அப்பில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செவர்லெட்டில் பீட். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு டீசல் வண்டி, 2011. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே பார்த்திங்கன்னா 1,65,000 கோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆஃபர் ப்ரைஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 1,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறதும் செவர்லெட் பீட்டு தான். ஸோ இந்த வண்டி 2014 மாடல். இந்த வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,49,000 கொடுத்துர்லாம். டீசல் வண்டிங்க. மைலேஜ் வந்து நல்ல மைலேஜ் இருக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வேகனர், 2006 மாடல் மாருதி வேகனர் வண்டி. ஏசி முதற்கொண்டு எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குது. பக்கா கண்டிஷனில் இருக்க வண்டி. ஸோ வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,39,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. என்ஜின் தெளிவாக இருக்குங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். வேகனர் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இருக்குது. அதே மாதிரி செவர்லெட் பீட் பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா செவர்லெட் பீட்டு, இது வந்து பெட்ரோல் வண்டி இது. ஸோ இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2010 மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே ப்ரைஸ் தான், 1,49,000 கொடுத்துர்லாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாருங்கள், மஹேந்திராவில் KUV 100. So நல்ல ஒரு 6 பேர் போகிற மாதிரி ஒரு நல்ல வண்டிங்க, பெட்ரோல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் 3,40,000 ஏற்கனவே கோட் பண்ணியிருந்தோம். 40,000 ரூபாய் கம்மி பண்ணி இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 2,99,000 ரூபாய்க்கு ஃபிக்ஸட் ப்ரைஸுங்க கொடுத்துர்லாம். பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டே ஓனர், பெட்ரோல் வண்டி.
லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 லட்சம் வரைக்கும் லோனே பண்ணி கொடுக்குறாங்க. 50,000 ரூபா கட்டிங்கனாவே போதும், வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், மாருதியில் வந்து ஆம்னி 2009 மாடல். நல்லா சீட் கவர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இன்டீரியர்லாம் நல்லாயிருக்கும். அவுட்லுக்கும் பாடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 80% இருக்குது. LPG and petrol. So நல்ல ஒரு கமர்ஷியல் யூஸுக்கும் சூப்பராக இருக்கும் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,39,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. பேப்பர்ஸ் 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது XS4, Maruti Suzuki SX4. So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் ப்ரைஸ் சொல்கிறேன் பாருங்கள். 1,49,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. எஃப்சி உங்களுக்கு 29 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. அலாய்ஸ் வீலு, ஏர் பேக் டைப் வண்டி. வெறும் 1,49,000த்துக்கு கொடுத்துர்லாம். ரெனால்டில் குவிட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடல், ஒரே ஓனர் வண்டிங்க. நீங்கள் காசே கட்ட தேவையில்ல. சிபில் நல்லா இருந்தால் சொல்லுங்கள், அப்படியே ஃபுல் லோன் போட்டு கொடுத்துட்றேன். 2.5 லட்ச ரூபா லோன். 2,75,000 ரூபா வண்டியோட காஸ்ட் இருந்தது. 25,000 கம்மி பண்ணி ஒரு ஆஃபர் ப்ரைஸாக சொல்லியிருக்காங்க. வண்டியை 2,50,000 ரூபாய்க்கு ஃபுல் லோன் போட்டே கொடுத்துர்லாங்க, சிபில் நல்லா இருந்தால். ஃபோர்டு ஃபியஸ்டா 2006 மாடல், 26 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,09,000 ரூபாய்க்கு ஆஃபராக கொடுத்துர்லாம். இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் தான். இது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் நான் சொல்கிறது. ஏன்னா இந்த ஆயுத பூஜை, தீபாவளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்குள்ளே. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயுத பூஜை, தீபாவளி ஆஃபராக இது எல்லாமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். நல்லா அருமையான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த வண்டி 1,09,000 கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சொனாட்டா. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1,65,000 ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பழைய வீடியோவில். 1,49,000 ரூபாய்க்கு நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் காருங்க. 1,49,000 ரூபாங்க. Air bag type, FC, insurance எல்லாமே டோட்டல் கரண்ட்டு, டீசல் வண்டி, ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல ஒரு லென்த்தியான வண்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. So i10 பாருங்கள், 1,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். 1,49,000 ரூபாய்க்கு இந்த வண்டி மார்க்கெட்டில் இருக்குமான்றது டவுட்டு தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.75, 2 அந்த ரேஞ்சுக்கெலாம் போயிட்டுருக்கு. 2008 மாடல், உங்களுக்கு எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி மாருதி ஜென்னு. ஜென்னு பாருங்கள், நல்லா ஒரு ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. நல்லா ரெடி பண்ணி வச்சா கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். 2001, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, 27 வரைக்கும். பெட்ரோல் வண்டிங்க, கேஸும் இருக்குது இதில். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 59,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாயில் i10. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கியர். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் கியர் வந்து நம்மள்ட்ட எப்படி பார்த்தாலும் மாதத்துக்கு ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டா இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவைலபிள் வந்து இந்த ஒரு வண்டி இருக்குது. 2008 மாடல், ஆட்டோமேட்டிக் கியரு, உங்களுக்கு 3 வருஷத்துக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஆஃபரை வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று புக் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ தீபாவளி ஆயுத பூஜையை முன்னிட்டு உங்களுக்கு சூப்பரான ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து நல்ல ரேட்டில் இருக்குது, வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சேனலை மொத மொத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம்.